இல்ல மேக்சிமம் அதிகமா பார்த்தா பஞ்சமி திதி தான் போறாங்க.
நம்ம
பஞ்சமி திதியில போய் வாராகியை பாக்குறாங்க. அஷ்டமி திதியில போறவங்க கம்மியா தான்.
அஷ்டமி திதி எதிரிங்க தொல்லை அழியறதுக்கு, இந்த உருளைக்கிழங்கு வெட்டி போடுறதுக்கு எல்லாம் அதை எடுத்துக்கலாம்.
ஓகே.
பஞ்சமியும் அஷ்டமியும் அவ முழு சக்தியோட எப்படி பௌர்ணமி நிலவு முழுக்க இருக்கோ அப்படி நிறைஞ்சு உட்கார்ந்துருப்பா. அதான் வாராகி. உளுந்து பொங்கல் வந்து பச்சரிசி, பாசிப்பருப்பு போல முழு உளுந்து, பால், வெல்லம், நெய்யெல்லாம் தாளிச்சு போட்டு பொங்கல் செய்யறது தான். நல்லா மசிச்சிடணும். அவளுக்கு வந்து மெத்து மெத்துன்னு இருக்கணும். நல்லா மசிச்சு பொங்கலை செஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். விளக்கு நம்ம தீபத்துல தான் வாராகியை கூப்பிட போறோம், சிலையில கூப்பிடக்கூடாது. போட்டோ படம் இருந்தா வச்சு கும்பிடலாம். எடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணணும். நமஸ்காரம் யாருக்கு கல்யாணம் தாமதமா இருக்கோ அவங்க நமஸ்காரம் பண்ணணும். நமஸ்காரம் பண்ணி முடிச்சுட்டு பக்கத்துல வாராகி தேவி கோயில் இருக்குன்னா அங்க போயிட்டு ஒரு 48 நிமிஷம் உட்கார்ந்துட்டு வழிபாடுகள்லாம் முடிச்சுட்டு வந்து அடுத்த நாள் அந்த இலைய கண்ணுல ஒத்தி கும்பிட்டுட்டு நல்லா மடக்கி சுத்தி இவங்க எடுத்துட்டு போய் அந்த கடல்ல போட்டு இவங்களும் 3 வாட்டி முக்கி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு வீட்டில் வந்து கணவன் என்ன பிரச்சனை, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கல, மாமியார் சண்டை, மாமனார் பிரச்சனை, இதெல்லாம் பண பிரச்சனை, ஏதோ ஒரு வகையில் டிஸ்டர்பன்ஸாக இருக்காங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாசல்ல ஏற்றுற தீபத்தில் சில பொருட்கள் போடணும்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
தொடர்ந்து வாராகி அம்மனை பத்தி நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். படிப்புக்கான வாராகி பார்த்தோம், செல்வத்துக்கான வாராகி பார்த்தோம், எதிரிகளோட தொல்லை நீங்குவதற்கான வாராகி, முக்கியமா ஆதி வாராகியை பத்தி பார்த்தோம். அவங்களை எப்படி வழிபடணும், அவங்களுக்கு என்னென்ன தீபங்கள் ஏற்றணும், அவங்களுக்கு என்னென்ன வந்து பிரசாதங்கள் வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டோம். நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கு. இந்த கேள்வியை கேட்க சொல்லி நேயர்கள் கேட்டிருந்தாங்க, அதனால கேட்கணும். நிறைய பேருக்கு திருமண தடை. என் பையனுக்கு நான் பொண்ணு பார்த்துட்டே இருக்கேன், பொண்ணு அமைய மாட்டுது, என்ன பண்ணணும், என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணணும் வாராகி அம்மனுக்கு, எந்த வாராகி அம்மனை வழிபடணும், எந்த கிழமையில போய் வழிபடணும் அப்படிங்கிற நிறைய கேள்விகள் இருக்கு. திருமண தடை அகல எந்த வாராகி அம்மனை என்னைக்கு போய் வழிபடணும்?
வாராகி நீங்கள் எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா அஷ்டமியும் பஞ்சமியும் இதுதான் வாராகிக்கான திதி. வாராகிக்கான கிழமை புதன்கிழமை, செவ்வாய் வெள்ளி. இதுதான் வாராகி. எந்த நேரம் கும்பிடலாம்? அவ வந்து அந்த இருள் தொடங்கக்கூடிய மாதத்துல அவ வந்து உதிச்சு காப்பாற்றக்கூடியவ.
கண்டிப்பா.
மாலை நேர பூஜை, இரவு பூஜை தான் அவளுக்கு சிறப்பு.
சோ நைட்டு நேரத்து பூஜை தான் நல்லா சிறப்பு.
ஆமா ஆமா.
ஓகே.
சூரியன் அஸ்தங்கம் ஆயிடுத்தா இல்ல சூரியனுடைய அந்த சந்தி வேலை சொல்லுவாங்க, 4:30 to 6, அந்த நேரத்துல இருந்து நைட்டு முழுக்க நீங்க எப்ப வேணா வாராகியை கும்பிடலாம்.
ம் ம் ம்
ஸ்பெசிஃபிக்கா கிழமை தெரியணும்னா செவ்வாய் புதன் வெள்ளி, எந்த கிழமை வேணாலும் அவளை கும்பிடலாம்.
ஓகே.
அதுக்கு எந்த இதுவுமே கிடையாது. அவளுக்கான திதி எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்சமியும் அஷ்டமியும் தான்.
பஞ்சமி திதி.
பஞ்சமி அஷ்டமியில ரொம்ப நம்ம
இல்ல மேக்சிமம் அதிகமா பார்த்தா பஞ்சமி திதி தான் போறாங்க. பஞ்சமி திதியில போய் வாராகியை பாக்குறாங்க. அஷ்டமி திதியில போறவங்க கம்மியா தான்.
அஷ்டமி திதி எதிரிங்க தொல்லை அழியறதுக்கு, இந்த உருளைக்கிழங்கு வெட்டி போடுறதுக்கு எல்லாம் அதை எடுத்துக்கலாம்.
ஓகே.
பஞ்சமியும் அஷ்டமியும் அவ முழு சக்தியோட எப்படி பௌர்ணமி நிலவு முழுக்க இருக்கோ அப்படி நிறைஞ்சு உட்கார்ந்துருப்பா.
ஓகே, கண்டிப்பா.
அதான் வாராகி. இப்ப கல்யாணம்னு பேசும்போது பாத்தீங்கன்னா திரிபுர வாராகி.
திரிபுர வாராகி.
ஆமா, திரிபுர வாராகி ரொம்ப சிம்பிள். அவளுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம பொங்கல் என்ன செய்வோம், பச்சரிசி.
சக்கரை பொங்கல் செய்வோம், பச்சரிசி மாவு, உளுந்து பொங்கல்.
ஆமா, இங்க வந்து பாத்தீங்கன்னா உளுந்து பொங்கல். ஆமா, உளுந்து பொங்கல் வந்து பச்சரிசி, பாசிப்பருப்பு போல முழு உளுந்து, பால், வெல்லம், நெய்யெல்லாம் தாளிச்சு போட்டு பொங்கல் செய்யறது தான். நல்லா மசிச்சிடணும். அவளுக்கு வந்து மெத்து மெத்துன்னு இருக்கணும். நல்லா மசிச்சு பொங்கலை செஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். விளக்கு நம்ம தீபத்துல தான் வாராகியை கூப்பிட போறோம், சிலையில கூப்பிடக்கூடாது.
ஓ
ஃபோட்டோ படம் இருந்தால் வச்சு கும்பிடலாம். ஸோ வச்சுட்டு வாராகியை தீபமாக ஏற்றி, இந்த இடத்துல குத்து விளக்கு கிடையாது, மண் அகல் விளக்கு இல்லையா, நல்ல காப்பர்ல செம்புல விளக்கு இருந்துச்சுன்னா சன நேரத்துக்கு வந்து உட்காருவா, அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ,
இது ரெண்டுல எது வேணாலும் பார்த்துக்கலாம்.
இப்ப செம்பு விளக்குன்னு சொல்றீங்க, செம்பு விளக்கு எங்கெல்லாம் கிடைக்கும்?
விற்கிது நிறைய பாரிஸ்ல, நிறைய ஹோல்சேல் கடையில விற்கிது. இல்லைன்னா நம்மளே தகடு கொடுத்தாலும் செஞ்சும் தராங்க.
செம்பு தகடு கொடுத்தா.
இருக்கு செம்பு.
ஓகே. திருமண தடை அகல்றதுக்கு செம்புல வந்து விளக்கு போட்டா உடனே வருவா வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா, செம்புக்கு யார் காரகன்னா செவ்வாய். செவ்வாய் தான் மங்களகாரகன்.
செவ்வா. ஆமா,
மங்கள விஷயத்துக்கு இந்த வாராகிக்கு அவரோட உலகத்துல ஏத்தும் போது வேற லெவல்ல இருக்கும்.
கண்டிப்பா.
நீங்க நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாறிட்டாங்க. முன்னெல்லாம் பூஜை ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆணி அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப செம்புலயே ஆணி வர ஆரம்பிச்சிருச்சு. அதை அடிச்சுதான் பூஜை படமே மாட்டுறாங்க.
ஆமா ஆமா,
அது ஒரு வைப்ரேஷன் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
கண்டிப்பா.
அப்போ செம்புல வந்து விளக்கு ஏத்திட்டு ஒரு நல்ல வாழை இலை எடுத்து அதுல ஃபுல்லா நெய்யை தடவணும். தடவிட்டு அதுக்கு மேல மஞ்சள் பொடி போடணும். அந்த இலை வந்து ஃபுல்லா மஞ்சள்ல இருக்கணும்.
ம் ம்.
அதுல வாராகின்னு எழுதணும். வா போட்டு தொணக்காலு ரா தொணக்காலு ஹி, வாராகின்னு எழுதணும். அந்த எழுத்து தெளிவா தெரியணும். அவ்வளவுதான். உட்காந்துட்டு இந்த இடத்துல வந்து மறிக்கொழுந்து, அப்படி இல்லையா மல்லிகைப்பூ, இது ரெண்டுமே கிடைக்கலங்க. அச்சதை எடுத்து வச்சு ஓம் வாராகி தேவி, திரிபுர வாராகி தேவியே நமக சொல்லி 108 வாட்டி அர்ச்சனை செஞ்சு இந்த நெய்வேத்தியம், எனது கருப்புளுந்து பொங்கல், சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம். இதுல வந்து வெல்லம் போடக்கூடாது, கல்கண்டு போடணும். ஃபர்ஸ்ட் வெல்லம் சொல்லிட்டேன், கல்கண்டு பொங்கல் இது.
கற்கண்டு போடணும்.
ஆமா, கல்கண்டு போட்டு பொங்கலை நெய்வேத்தியமா பண்ணிட்டு தீபார்த்தனை எல்லாம் காட்டி தேங்காய் பழம் எல்லாம் உடச்சி வச்சு வெத்தலை பாக்கு வச்சு அவளுக்கு, ஏன்னா இது மங்கள காரியன்றனால அவளுக்கு ரவிக்க துணியோ ஒரு புடவையோ வச்சு நல்லா கும்பிட்டுட்டு அந்த அந்த இலை வந்து அந்த ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கணும், எடுக்கக்கூடாது.
ஓகே. ம். ஓ, இலையை எடுக்கக்கூடாது, ஒரு நைட்டு ஃபுல்லா அப்படியே இருக்கணும்.
ஆமாம், எடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணணும்.
ஓகே.
நமஸ்காரம் யாருக்கு கல்யாணம் தாமதமாக இருக்கோ அவங்க நமஸ்காரம் பண்ணணும். நமஸ்காரம் பண்ணி முடிச்சுட்டு பக்கத்தில் வாராகி தேவி கோயில் இருக்குன்னா அங்கே போயிட்டு ஒரு 48 நிமிஷம் உட்காந்துட்டு வழிபாடுகள்லாம் முடிச்சுட்டு வந்து அடுத்த நாள் அந்த இலையை கண்ணில் ஒத்தி கும்பிட்டுட்டு நல்லா மடக்கி சுற்றி இவங்க எடுத்துகிட்டு போய் அந்த கடலில் போட்டு இவங்களும் 3 வாட்டி முக்கி குளிச்சுட்டு வரணும். வீட்டு ஈர துணியோட வரணும்.
ஸோ இந்த இலையை வந்து அடுத்த நாள் எடுத்துட்டு கடல்ல தான் போடணும், வேற எங்கேயும் போட்டுறக்கூடாது.
ஆமாம், இல்லை போடக்கூடாது.
கடல்ல போட்டு இவங்களும் கடல்ல குளிக்கணுமா?
ஆமாம், ஆறு இருக்கு, அப்படின்னா ஆற்றுல கூட போயிட்டு போடலாம்.
சரி, ஒருவேளை அவங்களால கடல்ல குளிக்க முடியல, அங்க ஆறு இல்ல, இப்ப என்ன பண்ணணும்?
அப்போ இதை நல்லா சுற்றி கோவில் குளத்துல தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அலோவ் பண்ண மாட்டாங்க, குப்பை அதில் போடக்கூடாது. ஸோ அதை நல்லா சுற்றிட்டு கால்படாத இடமா போய் வச்சிட வேண்டியதுதான்.
பசுமாடு அப்படின்லாம் கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுங்க, சாப்பிடலாம்.
ஓகே ஓகே.
ஆனால் மஞ்சள் வந்து அதுக்கு இதாகிடும், எரிச்சல் ஆகிடும்ல, அதனால அது வந்து கால்படாத இடத்து.
எரிச்சல் ஆயிடும். ஓகே.
ஆனால் எடுத்துட்டு போய் நீங்கள் வந்து 9 வாரம் செய்யணும். எடுத்துட்டு போய் நீங்கள் விட்டு அந்த கடலில் குளிச்ச 5வது வாரத்துலேயே வரன் வர ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்க, திருமண தடைக்கு என்ன பண்ணணும், என்ன என்ன செய்யணும்னு கேட்டப்போ இப்போ வந்து தெளிவா தெரியுது.
நிச்சயமா. ஆமாம்
ஒரு வாழை இலை போட்டு அதுல வாராகின்னு எழுதி என்ன பண்ணணும் அடுத்து?
ஆமாம். வாழை இலையில நெய் தடவி மஞ்சள் பொடி போட்டு அதில் எழுத்து எழுதும் போது அவ பேர் தெளிவாக இருக்கும்.
கண்டிப்பா.
தெளித்து கருப்பு உளுந்து கல்கண்டு பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி தூபம் தீபம் அர்ச்சனை ரவிக்க துணி வச்சு கும்பிடணும்.
கற்கண்டு பொங்கல். பொங்கல். கண்டிப்பா. இப்படி வழிபட்ட வந்து திருமண தடை அந்த இலை நைட்டு ஃபுல்லா இருக்கணும்.
அந்த இலை நைட்டு ஃபுல்லாக இருக்கணும்.
அடுத்த நாள் அதுவும் பூஜை பண்ணி கால் எடுத்துட்டு போய் கால்படாத இடத்துல கடல்ல போடணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கடல்ல போட்டா ரொம்ப சிறப்பு. அங்கேயே குளிச்சுட்டு வந்தா 5வது வாரத்துல எல்லாமே சரியாயிரும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம். ஆனால் 9 வாரம் கம்ப்ளீட் பண்ணணும்.
இப்ப வந்து கல்யாணம் வந்துட்டு கல்யாண திருமண தடை, பொண்ணு கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கல, அவங்க இது பண்ணணும். சில பேர் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமே வந்து வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒண்ணு கணவன் ஒழுங்கா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்க, இல்ல மனைவி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ஒத்து வருது பிரச்சனை, பிரிஞ்சே இருப்பாங்க. கல்யாணம் பண்ணுன அப்பதான் ஒன்னா இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா பிரிஞ்சே இருந்திருப்பாங்க. இந்த மாதிரியானவங்களை என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்?
ரொம்ப சிறப்பு. இதே பூஜையில் தேங்காவை உடைச்சி ஒரு தேங்காயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றணும், ஒரு தேங்காயில் வந்து நெய் ஊற்றணும். திரியை போட்டு 2 திரியை இப்படி ஒன்றா ஆக்கி அவகிட்ட தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் வந்து ஆணு, நெய் வந்து பெண்ணு. இன்னும் ஒரு படி போயிட்டு நீங்கள் அந்த நல்லெண்ணெயில் அந்த தேங்காயில் வந்து கணவரோட பேரே எழுதலாம். எழுதி மனைவியோட பேரை எழுதி 2 திரியும் ஏற்றி பந்தை விடக்கூடாது, சின்னதாக தீபம் ஏற்றணும். ஏற்றி மனசால உட்காந்து 108 நம்மளுக்கு மந்திரம் சொல்ல வரலங்க, யூடியூப்ல அந்த பாட்டை போட்டுருங்க. போட்டு வச்சுட்டு அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் இந்த வாராகி மாலை, வாராகி அஷ்டோத்திரம் ஏதோ ஒன்று போட்டு உட்காந்து அமைதியாக உட்காந்து உங்களோட கோரிக்கையை பேசுங்க. இது நீங்கள் 5 வாரம் பண்ணும், 5 வாரம் தான் இது செய்யணும். முடிச்சுட்டு இது எல்லாத்தையும் சுற்றி ஒரு கருப்பு துணியில் போட்டு கட்டி, சாரி கருப்பு கவரில் போட்டு கட்டி எடுத்துகிட்டு போய் கால்படாத இடத்துல விடலாம். அந்த தேங்காய் வந்து பசுக்கெல்லாம் சாப்பிட கொடுக்கலாம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மஞ்சள் மட்டும் தான் பார்த்துக்கணும். இல்லைன்னா அது கூட நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டா கூட நல்லது தான்.
ஸோ எப்பயும் பண்ற அந்த திருமணத்துக்கு பண்ற பூஜையிலேயே ஒரு தேங்காயில கணவன் மனைவி பேர் எழுதியோ எழுதாமலோ நல்லெண்ணெயும் நெய்யும் ஊத்தி அந்த தீபம் ரெண்டும் ஒண்ணு சேர்ற மாதிரி, அந்த திரி ரெண்டும் ஒண்ணு சேர்ற மாதிரி வச்சு தீபம் போட்டா வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் நெய். ஆமா ஆமா,
பிரிஞ்சவங்க வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்க.
டிவோர்ஸ் வரைக்கும் போய் பிரிஞ்சு டிவோர்ஸே வாங்கினவங்களும் திரும்ப இணைஞ்சவங்க இருக்காங்க.
ஓகே, இந்த பூஜையில இதுக்கு ஏதாவது நாள் இருக்கா? இந்த நாள்ல தான் பண்ணணும், வெள்ளிக்கிழமை செய்யணும்.
வெள்ளிக்கிழமை செய்யலாம். ஆமா.
ஸோ வெள்ளிக்கிழமை செஞ்சா சிறப்பு. ஓகே, சில பேர் வந்து ஒரே வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கும்.
ம்.
கணவர் அடிச்சிட்டாரு, சில பேர் வீட்டுல மனைவியே அடிச்சிட்டாங்க அப்படின்னு போவோம், இல்ல மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க.
இல்ல இல்ல, ரெண்டு பேருமே படிக்கிறாங்க. ஆமா.
அந்த மாதிரியான ஒரு கலவர பூமியான வீடா இருக்கும். ஸோ அவங்க போலாம் என்ன பண்ணணும்? அவங்க எல்லாம் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்?
அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு வீட்டுல வந்து கணவன் எந்நேரம் பிரச்சனை, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கல, மாமியார் சண்டை, மாமனார் பிரச்சனை, இதெல்லாம் பண பிரச்சனை, ஏதோ ஒரு வகையில டிஸ்டர்பன்ஸா இருக்காங்க அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வாசல்ல ஏத்துற தீபத்துல சில பொருட்கள் போடணும்.
ஓகே
அது போடும்போது பாத்தீங்கன்னா கணவரோ சரி, மனைவியோ சரி, பிள்ளைகளோ சரி, வெளியிலேருந்து வீட்டுக்குள்ள வரும்போதே சரி சாந்தமா போகலாம். அதை இந்த கேள்வி கேட்டு சண்டை போடணும்னு வரவங்க கூட அந்த பாதத்தை தாண்டும் போது மைண்டு கிளியர் ஆக்கி விட்டுரும்.
ஓகே
ஃபர்ஸ்ட் வந்து வாசல்ல வெள்ளை இருக்கு கட்டணும். வெள்ளை இருக்குல உள்ள விஷயம் என்னன்னா நல்லதும் வராது கெட்டதும் வராது. இதுதான், நல்லதும் உள்ள வராது கெட்டதும் உள்ள வராது. அதனால தான் வெள்ளை இருக்க வெளியில கட்டுறது.
ஓகே.
வெள்ளை இருக்கு வந்து 3 மாசத்துக்கு மேல வச்சிருக்க கூடாது, எடுத்துட்டு போய் போட்டுடணும்.
வச்சுக்க கூடாது.
ஸோ வெள்ளை இருக்கு கட்டணும்.
ஸோ நிறைய பேருக்கு வெள்ளை இருக்குன்னா என்னன்னு தெரியாது, அது கொஞ்சம் சொல்லுங்க.
வெள்ளை இருக்குன்றது வந்து என்னன்னாக்கா நம்ம விநாயகர் பூஜையில வந்து அந்த வெள்ளை பூ ஒன்று, ஒரு பர்பிள் கலர்ல ஒரு பூ வரும் பாருங்க, அது வந்து பூ வெள்ளை இருக்கும் பூ, அது அதோட மரம் தான் வெள்ளை இருக்கு.
ம்,
வெள்ளை கலர்ல பியூர் ஒயிட்டா இருந்தா வெள்ளை இருக்கு, அந்த பர்பிள் கலர் வந்துச்சுன்னா அது வேற ரகம்.
சரி, அது எங்க கிடைக்கும் மேம்?
இதுதான் வித்தியாசம். எல்லா நாட்டு மருந்துலயும் கிடைக்குது.
ஓகே,
ஊர்க்காரங்க நீங்க ஒரு ஊருக்கு சைட் போறீங்கன்னா எல்லா ரோட்லயும் இருக்கும்.
அங்க ரோட்ல இருக்கும். ஆமா,
அதை கொஞ்சம் பிச்சு மஞ்சள் தடவி கூட வச்சுக்கலாம். இன்னும் என்ன நம்ம பறிச்சு எடுக்கும் போது ஒரு வெத்தலை பாக்கு உடச்சி வச்சு மனசார கும்பிட்டு அதை எடுக்கலாம். அதை எடுக்கும்போது நம்ம கண்ணால எடுக்கும்போது உத்தரவாதமா இருக்கும்.
கண்டிப்பா
காதியில வாங்குனீங்கன்னா இன்னும் உத்தரவாதமா இருக்கும். அந்த மாதிரி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ அதை வச்சுட்டு கீழே வந்து விளக்கு, வாசல் விளக்கு, மாட விளக்குன்னு வாங்க. அந்த வாசல் விளக்குல ரொம்ப முக்கியமானது ஏலக்காய், பச்சை கற்பூரம், பட்டை, மஞ்சள். இதை நல்லா நைஸாக அரைச்சி அந்த தீபத்தில் அந்த இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லை அந்த விளக்குக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சோண்டு அதில் போட்டு தீபம் ஏற்றி பாருங்க. அந்த வீட்டில் வந்து நீங்கள் ஏற்றின 3வது நாள்லேருந்து வீட்டில் சண்டை இருக்காது, கண்டிப்பாக இருக்குது.
பிரச்சனை இருக்காது.
இதெல்லாம் தாந்திரிக ரீதியான பரிகாரங்கள். நிச்சயமாக நான் கேரண்டியோட தரேன், ஏற்றுங்க
கண்டிப்பா மக்கள் கண்டிப்பா இதை பார்த்துட்டு வழிபடுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கன்னு நம்புறோம்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து வாராகி அம்மனை பத்தி பேசுவோம். நன்றி.
நன்றி.